ஓம் நம சிவாய. தாழம்பூ பெற்ற சாபம். சூத புராணிகரே, நீங்கள் தன்யர், அதிக புண்ணியர். நீங்கள் சொன்ன சிவ மகாத்மியத்தை கேட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். அதில் சண்பகம், தாழை என்ற இரு மலர்களும் சிவபூஜைக்கு அருகதையற்றவை என்று சொன்னீர்களே, அதற்கு காரணம் என்ன என்று நைமிசாரண்யவாசிகள் கேட்டார்கள். சூதமாமுனிவர் கூறலானார். ஒரு காலத்தில் ஸ்ரீராமர் லக்ஷ்மணரோடும் சீதையோடும் தன் தந்தையின் கட்டளைப்படி வனசஞ்சாரம் செய்ய சென்றபோது பல்கு நதி தீரத்தில் தங்கியிருந்தார்கள். அந்த காலத்தில் தன் தந்தையின் சிரார்த்த தினம் வந்தது. இன்று அந்த திதியை எவ்வாறு முடிப்போம் என்று யோசித்து தம்பியாகிய லக்ஷ்மணனை பார்த்து, தம்பி, நீ அருகே இருக்கும் கிராமத்துக்கு போய் கொஞ்சம் தானியங்களை கொண்டு வா என்று கட்டளையிட்டார். லக்ஷ்மணன் சென்று சிரார்த்த காலம் சமீபிக்கும் வரையில் திரும்பி வராததால் காலங்கழியும் என்பதை அறிந்து ராமபிரானும் அங்கு சென்றார். சீதை மட்டும் தனியாக இருந்தாள். அவள், நாம் பகலில் செய்ய வேண்டிய சிரார்த்தத்துக்கு தேவையான சாமான்கள் இல்லையே, நம் கொழுந்தனும் கணவனும் வரவில்லையே, எப்படி இந்த சிரார்த்தத்தை முடிப்பது? சிரார்த்த காலம் கழிந்து போகிறதே, இனி ஆசுர காலம் வருமே என்று விசனத்துடன் நெடுநேரம் யோசித்தாள். பிறகு விதிப்படி நீராடினாள். தாபசம், இங்குதி என்ற பழங்களை கொண்டு வந்து அவற்றை நெருப்பில் அவித்து மண்மேட்டில் காத்திருந்தாள். அப்பொழுதும் அவர்கள் வராததால் பிதுர்களுக்கு உரிய பிண்டத்தை நான் எப்படி கொடுப்பேன் என்று யோசித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கும்போது அங்கு கிடைத்த சிறிது மாவை பிண்டமாக செய்து, இது என் மாமனாரான தசரதராஜனுக்கு அர்ப்பணமாக வேண்டும் என்று நினைத்தாள். அப்போது பிதுர்கள் வந்து, நாங்கள் நீ செய்த சிரார்த்தத்தில் திருப்தி அடைந்தோம் சீதா, பல பூஷண அலங்காரமான உன் கையால் நாங்கள் பிண்டம் பெற்றதில் மகிழ்ந்தோம் என்று அதை ஏற்று நிற்கும் போது சீதாதேவி அவர்களை நோக்கி, நீங்கள் யார் என்று கேட்க, அதை கேட்ட பிதுர்களில் சீதையின் மாமனாரான தசரதர், நல்ல நியமனம் உடையவளே, நான் உன் மாமன், நீ கொடுத்த பிண்டம் எங்களை திருப்தி செய்தது, அது சபலமாயிற்று என்றார். சீதை அவர்களை நோக்கி, நீங்கள் நான் கொடுப்பதை உங்கள் கையால் ஏற்றுக்கொண்டீர்கள், இதை என் கண்ண கணவர் கேட்டால் நம்ப மாட்டாரே என்றாள். அதற்கு தசரதர் சீதையை நோக்கி, அவ்வாறாயின் தக்க சாட்சிகளை வைத்துக்கொள் என்றார். அச்சமயத்தில் அங்கிருந்த பல்குநதி, பசு, அக்னி, தாழை என்ற நான்கையும் சீதை பார்த்து, நீங்கள் நால்வரும் இதற்கு சாட்சியாக இருந்து என் கணவருக்கு இந்த நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும் என்றாள். பிதுர்களும் சென்று விட்டார்கள். பிறகு ஸ்ரீராமன் வந்தார். வந்தவர் சீதையை பார்த்து, சீதை, விரைவில் உன் காரியங்களை செய், உன் மாமன் வருவார் என்றார். அதை கேட்ட ஜானகி ஆச்சரியப்பட்டு நடந்தவை எதையும் சொல்லாமல் இருந்தாள். அவள் தாமதிப்பதைக் கண்ட ஸ்ரீராமர், நீ ஏன் இப்படி சும்மா இருக்கிறாய் என்று கேட்டார். சீதை நடந்தவற்றையெல்லாம் ஒன்று விடாமல் சொன்னாள். அதை கேட்டதும் ஸ்ரீராமர் தம் தம்பி லக்ஷ்மணரை நோக்கி, தம்பி, நீ சீதை சொன்னதை கேட்டாயா என்றார். சீதையை பார்த்து, பெண்ணே, நாங்கள் எவ்வளவு சாஸ்திரோக்தமாக செய்தாலும் எங்களுக்கு பிரத்யட்சமாகாத பிதுர்கள் உன் கண்ணெதிரில் தோன்றினார்கள் என்பது அபத்தம் என்றார். அதை கேட்ட சீதை, சுவாமி, நான் பொய் சொல்லவில்லை, எனக்கு சாட்சிகளும் உண்டு. அச்சாட்சிகள் சாட்சிகளை நீங்களே விசாரித்துக் கொள்ளலாம் என்றாள். ஸ்ரீராமர், சாட்சிகளில் இருந்தால் நீ சொல்வது நம்பத்தக்கதே என்றார். உடனே சீதை அந்த நான்கு சாட்சிகளையும் காட்டி, இவர்களே சாட்சிகள் என்றாள். சாட்சிகள் ராமர் முன்பு உண்மையை சொல்ல பயந்து, நாங்கள் அதை அறியோம் என்றனர். ராமரும் லக்ஷ்மணரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, நாம் வழக்கப்படி சிரார்த்தம் செய்ய வேண்டுவதே, ஆகையால் விரைவில் சமையல் செய் என்று சீதைக்கு கட்டளை இட்டார். சீதையும் துக்கித்து சமையல் செய்து கொண்டிருந்தாள். அப்போது ராமர் சங்கல்பம் செய்து சிரார்த்தத்திற்கான பிராமணர்களை ஆவாகனம் செய்தார். அப்போது சூரியனின் அருகிலிருந்து ஓர் வானொலி, புத்திரனே, ஏன் ஆவாகனம் செய்கிறாய்? நாங்கள் ஜானகி செய்த சிதார்த்தத்தாலேயே திருப்தி அடைந்தோம் என்று கூறியது. ஸ்ரீராமரோ, நான் ஜானகி சொன்னதை உண்மை என்று ஏற்றுக்கொள்வதற்கில்லை என்றார். அப்போது பிதுர்களின் வான்குரல், செய்த சிரார்த்தத்தை மீண்டும் செய்யக்கூடாது என்று கூற, ராமர் அதை நம்பாது யோசிக்கும் போது சூரிய பகவான் ஸ்ரீராமர் முன்பு பிரத்யட்சமாகி, நீ ஏன் மீண்டும் சிரார்த்தம் செய்கிறாய் என்றார். உடனே ஸ்ரீராம லக்ஷ்மணர்கள் சீதையை பார்த்து, நன்றாக இருக்கிறது சீதா, நீயே புண்ணியசாலி என்று புகழ்ந்தார்கள். பிறகு அவர்கள் அவள் செய்த பாகத்தை புசித்தார்கள். ஸ்ரீராமர் தம்பியை பார்த்து, லக்ஷ்மணா, இவர்கள் சாட்சியாக கோரப்பட்டும் ஒன்றும் சொல்லாமல் இருந்தார்கள், துன்மார்க்கர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது சீதை அந்த சாட்சிகளை பார்த்து கோபத்துடன், நீங்கள் உண்மையை என் கணவருக்கு சொல்லாததால் பல்கு நதியே, நீ அந்தர்வாகினியாக இருக்க வேண்டும். தாழம்பூவே, நீ என்னால் பூஜிக்கப்படும் பரமேஸ்வரனுக்கு பூஜா யோக்கியமின்றி போவதே உனக்கு தகும். பசுவே, உனக்கு வாய் யோக்கியமற்று போவதால் நீ பின்புறத்தில் யோகியமும் முகத்தில் அயோக்கியமும் ஆவாய். அக்கினியே, எல்லா தேவர்களுக்கும் முகஸ்வரூபியாகிய நீ இதனால் எல்லாவற்றையும் தின்றெரிக்கும் சர்வபக்ஷனாக வேண்டும் என்று சபித்தாள். அந்நால்வரும் சீதையின் சாபத்தை பெற்றார்கள். அன்று முதல் அந்நான்கும் சாபத்தின்படியே ஆயின. தாழம்பூவுக்கு ஏற்பட்ட சாபத்தின் கதை இதுதான். இனி சண்பக பூவுக்கு சாபம் வந்ததை சொல்கிறேன். ஓம் நம சிவாய.